ஓர் அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் உரைக்க கரைத்துக் கொண்டிருக்கிறது. அனைத்து விலங்குகளும் பயந்து ஓடுகின்றன. சிங்கம் தன்னுடைய சக்தியை பெருமையாக நினைக்கிறது. ஒரு பாறையின் அருகில் ஒரு அழகான சிறிய பூ வளர்கிறது. சிங்கத்தின் உரையால் பலமாக வீசும் காற்று பூவை அசைக்கிறது. ஆனால் அந்த பூ சாய்கிறது, முறியவில்லை. சிங்கம் அந்த பூவை காண்கிறது. நீ எனக்கு பயப்படவில்லையா என கேட்டது. பூ மென்மையாக பதிலளிக்கிறது. என் உள்ளத்தில் துணிச்சல் இருக்கிறது. அன்பும் மென்மையும் பயத்தை விட வலிமையானவை என பூ சிரிக்கிறது. சிங்கம் தன்னுள் புதிதாக ஒரு உணர்வை உணர்கிறது. பூவை கவனமாக தொட்டு இதயத்தில் மென்மையை உணர்கிறது. சிங்கம் முதன்முறையாக சிரிக்கிறது. சிங்கம் இனிமையானவராக மாறுகிறார். காட்டின் விலங்குகள் மெல்ல மெல்ல திரும்பி வருகின்றன. பூ மேலும் பிரகாசிக்கிறது. வெற்றி பெறும் மென்மை. கதையின் போதனை: அன்பும் துணிச்சலும் பயமும் கோபத்தை விட வலிமையானவை.